Sri Chakram Bakthi channel நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி, திருநீலகண்ட நாயனார். 63 நாயன்மார்களில் அவரும் தலை சிறந்தவர். ஆகவே அவரை பற்றி நாம் சிந்திப்போம். தில்லைவாழ் நகர் மூதூர் அருகே ஒரு கிராமத்தில் சிவனடியார் குயவர் இனம், அந்த குயவர் இனத்தில் ஒரு சிவனடியார் தோன்றினார்கள். உலகம் உய்யும் பொருட்டு சிவபெருமான் நஞ்சை வாங்கி குடிக்கும்பொழுது தேவி பார்வதி அம்மா ஓடி வந்து கழுத்தை இறுக அணைத்து கொண்டார். அந்த நஞ்சு உள்ளே சென்று நம் கணவர் சிவபெருமான் இறந்து விட்டால் என்ன செய்வது? அந்த அவசர நிமித்தம் காரணமாக உலகத்தை காக்கும் தாயாக இருந்தால் கூட, ஐயோ நம் கணவர் நஞ்சு உண்டு விட்டாரே, ஓடி சென்று அந்த கழுத்து இறுக அணைத்து சென்றார், அணைத்து விட்டார். ஆகவே அந்த நஞ்சு உள்ளே இறங்காமல் அந்த கண்டத்திலேயே நின்றுவிட்ட காரணத்தினால் திருநீலகண்டம் என்று சிவபெருமானுக்கு மற்றும் ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இந்த குயவரினத்தில் பிறந்த அந்த சிவனடியார் எந்நேரமும் சிவனடியார் எந்நேரமும் மறக்காமல் திருநீலகண்டம் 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 எல்லோரும் எந்த நேரத்திலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். சிறந்த சிவனடியார். சிவபக்தர்களை பார்த்தால் அழுது தொழுது அவர்களை மகிழ்விப்பார். அந்த அளவுக்கு பக்தியின் உச்சத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் வாழ்க்கை இனிமையாக இருந்தது. அழகான மனைவி, இளமையான வயது, இருவரும் இல்லறத்துறவி, இல்லறத்தில் இன்பத்துறையில் ஆழ்ந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்க்கையை நிறைய சுவாசித்தார்கள், மகிழ்ந்தார்கள். இப்படி சென்று கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஏதோ ஒரு தருணம் இடையூறு காரணமாக திருநீலகண்டர் என்று அழைக்கப்பட்ட அந்த சிவனடியார் இல்லறத்திலும் இன்பத்துறையிலும் திகழ்ந்து மகிழ்ந்து இருந்தாலும் கூட ஏதோ ஒரு மயக்கத்தின் காரணமாக தவறான ஒரு வழியில் சென்று விட்டார். ஒரு விலை மாதுவிடம் அன்று ஒரு நாள் அவர் மகிழ்ச்சியாக இருந்து விட்டார். ஆயினும் வீட்டிற்கு வந்தார். அதே நேரத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் மற்றும் ஒரு நேரத்தில் மனைவி வரும்போது அவருடைய அங்க அவயங்களையும் அழகு ரூப லாவண்யங்களையும் கண்டு அந்த திருநீலகண்டருக்கு ஒரு ஆசை பொங்கி வந்துவிட்டது. அவரை கட்டி அணைக்க சென்றார். அப்பொழுது இவர் அங்கு செய்த தவறு எப்படியோ இந்த தாய்க்கு, திருநீலகண்டர் மனைவிக்கு அறிந்த வண்ணம் அவர் சத்தம் போட்டு, இனி நீங்கள் என்னை எந்த விதத்திலும் தொடக்கூடாது, ஏனென்றால் நீங்கள் வழி மாறி தடமாறி சென்று இல்லற சுகத்தை வேறு எங்கோ அனுபவித்து வந்தீர்கள், என்னை தொடக்கூடாது. இருந்தாலும் இவர் அந்த காம தாப விரக தாபத்தில் மனைவி தானே இறுக அணைக்க சென்று ஓடி இருக்கிறார். அப்பொழுது இவருடைய குணங்களை அறிந்த அந்த அம்மையார் மனைவி, என்னை தொடாதே, அப்படின்ட்டு சொல்லுவார். இவர் இருந்தாலும் தன் மனைவியை தொடர்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு இன்னும் முயற்சி செய்யும்போது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்னை தொடாதே. அப்போ இங்கே தான் வந்து ஒரு பாடல், இந்த பாடல் வந்து கண்ணதாசன் ஒரு படத்தில் பாட்டு வச்சிருப்பார். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. இதை தொடர்ந்து புதியதல்லவே தீண்டாமை என்பது சொன்ன வார்த்தையும் புதியது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது திரு நீலகண்டனின் மனைவி சொன்னது. ஆக இது சொல்ல வந்த காரணம், இந்த திருநீலகண்டர் என்னை தொடாதே அந்த அம்மா சொன்னதுக்கு கண்ணதாசன் ஐயா அவர்கள் படத்தில் அந்த வார்த்தையை கொண்டு வந்து பாட்டை வச்சிருப்பார். அதனால தான் இன்றைக்கும் வாழும் கவிஞர் கடவுளுக்கு நிகராக கண்ணதாசன், வாலி இதை போன்ற எல்லோரும் நம் நினைவு கூர்ந்து பார்ப்பதற்கு காரணம் எங்கேயோ நடந்த புராண நிகழ்ச்சிகள் அதை இங்கு வந்து பாடலாக அமைத்திருக்கிறார்கள். அது முதல் தன் மனைவியை தொடுவதில்லை என்று வைராக்கியம் கொண்டார். மனைவியை மட்டுமல்ல, வேறு எந்த விலைமகள் வேறு எவளையும் தொடுவதில்லை என்று தனக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை பூண்டு கொண்டார். இருப்பினும் இந்த நிலை வெளியே யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக கணவன் மனைவியாக இல்லறத்தை நல்லறமாக கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆனாலும் ஒருவருக்கு ஒருவர் தொட்டுக்கொள்வதில்லை. அந்த இல்லற சுகத்தை தவிர்த்து மற்றபடி ஊர் உலகத்திற்கு மற்றவர்களுக்கும் யாரும் அறியா வண்ணம் அவர் இல்லறத்தை நடத்தி வந்தார். இதை அறிந்த சிவலோக நாதன் சிவபெருமான் பொறுப்பாரா, தன்னுடைய பக்தன் இந்த நிலைக்கு இருக்கிறானே, இளமையை அழித்து கொண்டு வாழ்க்கையில் எந்த சுகமும் இல்லாமல் சிவத்தொண்டே தன் தொண்டாக கருதி கொண்டிருக்கிறானே, இவனுடைய பெருமையை உலகுக்கு தெரியும் பொருட்டு சிவபெருமான் அவர்தான் திருவிளையாடல் நிறைய செய்வாரே, அந்த திருவிளையாடல் ஒன்றை இன்றைக்கு திருவிளையாடல் செய்ய ஆசைப்பட்டார். அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு நாள் இவருடைய இல்லத்திற்கு வந்தார். அவரை பணிந்து மகிழ்ந்து தொழுது, சாமி வாருங்கள் வாருங்கள், சிவனே நேராக வந்துவிட்டதாக கருதி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தவர் வரவேற்றார், உபசரித்தார். அந்த சிவபெருமானின் தோற்றம் சிறந்த அடியாராகவும் இடையில் ஒரு கோவண துணியும் மற்றும் அவருடைய விபூதி பூச்சி நெற்று நிறைய இருக்கின்ற காரணம் ருத்ராட்சம் மற்றும் இவையெல்லாம் பார்க்கும்போது சிவபெருமானே வந்துவிட்டார் என்று இவர் எண்ணி மகிழ்ந்தார் திருநீலகண்டர். சுவாமியின் தாங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றுமில்லை, இந்த திருவோட்டை பத்திரமாக வைத்துக்கொள், இதனுடைய புகழ் உலகத்திற்கு ஈடு இணை ஏதுமே இல்லை, இந்த திருவோடு தான் எனக்கு முக்கியம், இதை பத்திரமாக வைத்துக்கொள், பிறிதொரு நேரம் வந்து உன்னுடன் நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். அதற்கு என்ன சாமி, பத்திரமாக வைத்திருக்கிறேன், நீங்கள் கேட்கும்போது நான் தருகிறேன் என்று அவர் கூறினார். ஏனென்றால் இவர் குயவனார், மண்பாண்டங்களை செய்தும் சாப்பிடுவதற்கு அன்னத்தட்டுகள் செய்தும் மண் பாண்டங்கள் நிறைய செய்தும் இவர் தந்திருக்கிறார். இலவசமாக நிறைய பேருக்கு தருவார், அதுதானே அவர் தொழில். ஆக அப்படி இருக்கும்பொழுது ஓரிரு நாட்கள் சென்ற பிறகு சிவபெருமான் மீண்டும் அவரிடம் வந்தார். அந்த மாயை காரணமாக இவர் கொடுத்த தட்டு அவர் பெற்று சென்று வைத்திருந்த இடத்திலிருந்து மாயை காரணமாக மறைத்து விட்டார் சிவபெருமான். நேராக வந்தார். என்ன சிவனடியாரே, எப்படி இருக்கிறீர்? நன்றாக இருக்கிறேன் சுவாமி, வாருங்கள், அன்னம் முன்னெல்லாம் வாருங்கள் என்று அழைத்தார். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் தந்த திருவடை கொடு என்று அவர் கேட்டார். இவர் தேடினார் தேடினார், தேடியும் கிடைக்கவில்லை. இதைத்தான் அவர் மறைத்து விட்டாரே சிவபெருமான். இவ்வளோ எவ்வளோ சொல்லியும் சுவாமி அதை வைத்திருந்தேன், எப்படியோ மறைந்து விட்டது, காணாமல் போய்விட்டது, அதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வேன்? தாங்களுக்கு இதனினும் காட்டின சிறப்பான ஒரு திருவோடை தருவேன் தருவேன், என்னை மன்னியுங்கள் என்று அழுதார், தொழுதார். முடியாது முடியாது, நீ ஒரு வஞ்சகன், கபட நாடகன், ஆகவே என்னுடைய தட்டை நீ தர வேண்டும், இல்லாவிட்டால் ஊர் கூடி பஞ்சாயத்து செய்வேன் என்று நீதி வழங்கும் அந்த ஒரு சபையிடம் சென்றார். அங்கு சென்று இவர் சிவபெருமான் முறையிட்டார். சிவபெருமானாக வந்த ஒரு அடியார் முறையிட்டார். என்னுடைய திருவோடை கொடுத்தேன், இவர் என்னை ஏமாற்றி விட்டார், எனக்கு நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்யலாம் சாமி? நான் வந்ததே வாங்கி வைத்தேன், எங்கோ மறைந்து விட்டது, அதற்கு மேல் வேறு ஒன்று தருகிறேன் என்றெல்லாம் இவர் மறுக்கிறாரே. அப்படி என்றால் உண்மையிலே அது களவு போனது உண்மையானால் நீ உன் மகனின் கரம் பிடித்து சத்தியம் செய்து கொடு என்று சுவாமிகள் வந்த சிவனடியார் சிவபெருமான் கேட்டார். இவர்கள்தான் இல்லறத்திலே ஈடுபடாமல் ஒருவரை ஒருவர் தொட்டு கொள்ளாமல் இருக்கின்ற நிலையில் மழலை செல்வம் எங்கிருந்து வரும்? ஆகவே எனக்கு சுவாமி, எனக்கு மகன் இல்லை. மகன் இல்லை என்றால் என்ன? உன்னுடைய மனைவியின் திருக்கரத்தில் சத்தியம் செய்து எனக்கு சொல். சாமி, அதெல்லாம் கூட முடியாது. ஏன் முடியாது? இந்த குளத்தில் வந்து நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் சத்தியம் செய்து குளத்தில் மூழ்கி எழுந்து வாருங்கள், அப்பொழுதுதான் உங்களை நம்புவேன். அப்பொழுது திருநீலகண்டர் வாய்விட்டு கதறி எழுதார். சாமி, எங்களுக்குள் இந்த மாதிரி ஒரு ஒரு உறவு, ஒரு ஒப்பந்தம், அதன் காரணமாக நான் அவளை தொடுவதில்லை என்று வைராகியம் பூண்டிருக்கிறேன். அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நீங்கள் தொடவில்லை என்றால் ஆளுக்கு ஒரு கூச்சி, இந்த முனையில் அவர் நிற்கட்டும், அந்த முனையில் நீ நிற்கும், ரெண்டு பேரும் குளத்தில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்து கொடுங்கள் அப்படி என்றார். சரி, அப்படியே செய்கிறேன் என்று அந்த குளத்தில் இந்த முனையில் திருநீலகண்டர், அந்த முனையில் அந்த தாய் நின்று குளத்தில் மூழ்கி எழுந்தார்கள். என்ன அதிசயம், என்ன அதிசயம்! முதுமையாக இருந்த அந்த இருவரின் நிலையும் தண்ணீரில் மூழ்கி எழுந்தவுடன் பழைய கோலத்தில் என்றைக்கு அவர்கள் சத்தியம் செய்தார்களோ அதே இளமை பொலிவுடன் இருந்தார்கள். வானுலகில் தேவர்கள் பூ மாறி பொழிந்தார்கள். சிவபெருமான் சுற்றி சுற்றி பார்த்தால் அங்கே வந்திருந்த வழக்கை உரைத்த அந்த சிவனடியார் காணவில்லை. எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள், வந்திருந்து நமக்கு அருள் பாலித்தது சிவபெருமான் தான் என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். நன்றி. ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். பிரிதொரு வாய்ப்பில் பிரிதொரு சந்திப்பில் நாம் சந்திப்போம். வணக்கம். ஜோதிட சரவணாமிர்தம். வணக்கம்.